இப்போ தான் வந்து இப்போ 2024 மார்ச் மாதம், 2024 மார்ச் மாதம் மஞ்சுமல் பாய்ஸ்னு ஒரு மலையாள படம் பயங்கரமாக ஓடிக்கிட்டுருக்கு. பயங்கர வரவேற்பு. கண்டிப்பாக அந்த படம் பார்த்தா பயங்கர பயமாக இருந்துச்சு. ஒரு குணா குகைன்னு சொல்லிட்டு, குணா கேவுன்னு சொல்லிட்டு கொடைக்கானலில் ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே ஒருத்தர் தவறி விழுந்துடுறாரு. விழுந்தாருன்னா அது கிட்டத்தட்ட எத்தனை அடி ஆழம்னே சொல்ல முடியாது. 500 அடி ஆழம் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க, 900 அடி ஆழம் கூட இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போது அவர் எங்கே இருக்கார், இறந்துட்டாரா இல்லையா அப்படின்னு போவோம். அப்போது அதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இறங்குறாரு. கண்டிப்பாக எல்லாராலையும் அது முடியாத ஒரு காரியம். இறங்கிடலாம், ஆனால் வந்து ஒருத்தரை காப்பாற்றி தூக்கிட்டு வரணுமே, அந்த தைரியம் வரணும்ல. முதல்ல வந்து உள்ளே போகிறவர் கயிறு கட்டி இறக்குனா கூட அவர் மேலும் மீண்டும் திரும்ப வர முடியும் அப்படிங்கிறது கூட சொல்ல முடியாது. அந்த மாதிரி இடுக்கிடுக்கான ஒரு பாறை கொண்டது தான் அந்த குகை. வித்தியாசமான ஒரு வெறும் குழி கிடையாது, நேரடியாக நேராக செல்கிற ஒரு குழி கிடையாது அந்த குகைங்கிறது. அதுக்குள்ளே குறுக்கு மறுக்குமாக நிறைய பாறைகள் இருக்குது. அந்த பாறைகள் அப்போது அந்த பாறைகளை தாண்டி கீழே போயிட்டு திரும்பவும் அதே மாதிரி மேலே வரணுங்கிறது வந்து இடையில அந்த கயிறு எங்கேயாவது பாறை இடுக்கில் மாட்டிக்கிட்டால் கூட அந்த கயிறை மேற்கொண்டு மேலே நோக்கி தூக்க முடியாது. அந்த மாதிரி ரொம்ப இருட்டு, அங்கே ஒன்றும் வெளிச்சமே கிடையாது. அதுக்குள்ளே என்ன இருக்குதுன்னு சொல்ல முடியாது. இப்படி ரொம்ப ஒரு அசாத்தியமான துணிச்சலோட ஒருத்தர் இறங்கி அவர் நண்பர் அவர் காப்பாற்றிட்டு வர்றார். அப்போது பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ பெரிய, எனக்கு அதை பார்த்தா ஒரு 2-3 நாளைக்கு எனக்கு அப்படியே அதை பற்றியான சிந்தனையாகவே இருந்தது. எந்த ஒரு படமும் இந்த அளவுக்கு எனக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இல்லை. அப்போ அது மாதிரி தான் இந்த ஆழ்குழாய் கிணறுலாம் திறந்து போட்டுடுறாங்கள, அதுக்குள்ளே குழந்தைகள் வந்து போய் உள்ளே மாட்டிக்கிறாங்க. சுஜித்துன்னு ஒரு பையன் கூட மாட்டிக்கிட்டானே, அவன் 2-3 நாள் தேடி கடைசியில் அந்த பையனை வந்து இறந்து போயிட்டான். அவன் ஏதோ ரொம்ப குளிர்ச்சியான பகுதிக்குள்ளே போய் பிஞ்சு உடம்பு தண்ணிக்குள்ளே கூட மாட்டிக்கிட்டு கடைசியில் அந்த உடம்பு இறந்ததுக்கப்புறம் தான் அந்த உடம்பை தூக்குறாங்க. தூக்குனாங்களா இல்லையா, மூடி துணியை வச்சு மூடி கொண்டு போயிடுறாங்க. அப்போ அந்த குழந்தை கூட அப்படி தானே, ஒரு 2 நாளைக்கு உயிரோடு இருந்திருக்கும். நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அப்படிங்கிற சிந்தனை கூட அந்த குழந்தைக்கு வருமா, நம்மளை காப்பாற்ற முடியுமா, உயிரோடு இருப்போம். அந்த தவிப்பு இருக்குது பாருங்கள், எவ்வளோ கொடூரமான ஒரு அனுபவம் இல்லை. அதை நினச்சி பார்த்தாலே நமக்கு பதைபதைப்பாக இருக்குது. அந்த மாதிரியான ஒரு இதுதான் ஒரு ஆழ்குழாய் கிணறு. அப்போ இதுக்கும் ஆனால் இந்த உலகத்தில் இதை விட கொடூரமான சாவுகள்லாம் இருக்குது. ஆனால் இது ரொம்ப வித்தியாசமாக, அதாவது உயிரோடு தான் இருக்கிறோம், அடிபட்டு எங்கேயோ பாறையில் கிடக்கிறோம், ரொம்ப அதள பாதாளத்தில் கிடக்கிறோம், யாருமே வர முடியாது, நம்மளை வந்து காப்பாற்றவே முடியாது அப்படிங்கும்போது அப்படிப்பட்ட ஒரு நிலை இருக்குல்ல, நம்மளை வந்து யாருமே காப்பாற்றவே முடியாத ஒரு நிலை. ஆனால் நம்ம வந்து உயிரோடு தான் இருக்கிறோம். அந்த மாதிரி ஒரு அதள பாதாளத்தில் விழுந்து கிடக்கிறோம்.
யாருமே நம்மளை வந்து காப்பாற்ற மாட்டாங்க, நம்மளை அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. கடைசியில் நம்ம கண்டிப்பாக சாவ தான் போகிறோம். ஒரு நாள் இல்லைனாலும் ஒரு நாள் சாவ தான் போகிறோம். அல்லது அது மேலேருந்து விழுந்ததில் கூட செத்து போயிருந்தால் இன்னும் ரொம்ப நல்லது. உயிரோடு இருக்கிறது ரொம்ப கொடுமை. செத்து போகிறது கொடுமைன்னா அதை விட கொடுமை அதோட பாதாள அந்த குகைக்குள்ளே ஒரு 100 200 300 அடி ஆழத்துக்குள்ளே உயிரோடு கிடக்கிறது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கொடுமை. எங்கே கிடக்கிறோம், என்ன இது, எங்கேயாவது வெளிச்சம் தெரியுதா, ஒரே இருட்டாக இருக்குது, எந்த பக்கம் பள்ளம், எந்த பக்கம் மேடு, எந்த பக்கம் பாறை, எதுவுமே தெரியாது. அந்த குகைக்குள்ளே ஒருத்தர் விழுந்து கிடக்கும்போது, அந்த குணா கேவுன்னு சொல்கிறாங்களோ அதுக்குள்ளே விழுந்து கிடக்கும்போது எங்கே வெளிச்சம் இருக்குது, எங்கே வெளிச்சம் வருது, எந்த பக்கம் இருட்டு, எந்த பக்கம் பள்ளம், எந்த பக்கம் கல் இருக்குது, கீழே என்ன இருக்குது, மேலே என்ன இருக்குது, எந்த இடத்துல நாம் இருக்கோம், எதுவுமே தெரியாமல் தான் அதில் விழுறவங்க அப்படி விழுந்து கிடப்பாங்க. எந்த பக்கம் அந்த பக்கம் போகலாமா, இந்த பக்கம் போகலாமா, முயற்சியே பண்ண முடியாது. அந்த குணா குகைக்குள்ளே விழுந்துட்டாக்கா நீங்கள் முயற்சியே பண்ண முடியாது. மேலே ஏறி தப்பிக்கிறதுக்கு முயற்சியே பண்ண முடியாது. எந்த பக்கம் பள்ளம் இருக்குது, தடவி தடவி ஏதோ ஒன்று பண்ணுவீங்க, தடவி தடவி தடவிக்கிட்டே இருப்பீங்க, அவ்வளோதான். கல்லுகளையும் பாறைகளையும் தடவுவீங்க. மேற்கொண்டு எங்கேயாவது எக்கு தப்பாக கையை வச்சிங்கன்னா திரும்ப அங்கே ஒரு பள்ளத்தில் விழுந்துருவீங்க. ரொம்ப கொடூரமான, அதை நினைக்கும் போதே யாருக்கும் அப்படி ஒரு சாவுங்கிறது எல்லாத்துக்கும் வரும். ஆனால் இதுதான் கொடூரமான சாவுன்றது. ஆனால் பூமிக்குள்ளே நம்ம கேள்விப்பட்டிருக்கிற சாவு நிறைய இருக்குது, அதெல்லாம் பழக்கமாயிடுச்சு நமக்கு. கொடூரமான சாவு இன்னும் நிறைய இருக்குது. ஒரு ட்ரெயினில் வந்து தண்டவாளத்தில் துண்டிக்கப்பட்டு தற்கொலை பண்ணிக்கிறாங்க, தவறி விழுந்துடுறாங்க, துண்டிக்கப்பட்டவங்க, இப்படி கொடூரமான சாவுகளை நம்ம பார்த்து பழகிட்டோம். இது வந்து நமக்கு ஒரு புதுமையான சாவாக இருக்குது. இந்த குகைக்குள்ளே விழுந்து அவங்க சாவுறாங்கள, வெளியே வர முடியாத அளவுக்கு. அப்போ இது போன்ற குகைகளை என்ன பண்ணலான்னா அவங்க மூடிடலாம். ஏதோ மக்களுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவத்தை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை திறந்து வச்சுருக்காங்க. அல்லது நிரந்தரமாக அதில் மண் கல்லெல்லாம் போட்டு மூடிடுறது ரொம்ப நல்லது. என்றைக்கா இருந்தாலும் என்றைக்கோ ஒரு 100 500 1000 வருஷத்துக்கு அப்புறம் கூட ஏதோ ஒரு உயிரினம், ஒரு ஆடோ மாடோ மனுஷங்களோ உள்ளே விழுறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதை நம்ம இன்றைக்கி தடுக்கலாமே. அப்போ அதில் வந்து டன் கணக்காக கல்லையும் மண்ணையும் கொட்டி, சிமெண்ட்டு கிமெண்ட்டு எல்லாத்தையும் கொட்டி, கல் மண்ணெல்லாம் கொட்டி அந்த குகைகளை மூடுறது தான் ரொம்ப நல்லது. அப்போ தான் என்றைக்காவது ஒரு நாள் யாரோ ஒருத்தர் அதில் இறந்து போகிறத நாம் இன்றைக்கி தடுக்கலாம்ல. அது மாதிரி தான் பார்த்திங்கன்னா இந்த நிலநடுக்கெல்லாம் வந்ததுன்னா, கட்டிடங்கள்லாம் இடிஞ்சு விழுந்ததுன்னா அந்த கட்டிடங்கள் இடிபாடுகளுக்கு இடையில உயிரோடு கிடப்பாங்க. அவங்க உயிரோடு கிடக்கிறது நமக்கு தெரியாது. அவங்க உடம்புல வந்து ஏதாவது பெரிய சுவர் வந்து விழுந்து கிடக்கும் அவங்க இடுப்புக்கு கீழே. ஆனால் அவங்க இடுப்புக்கு மேலே உயிர் இருக்கும், அவங்க முழிச்சு தான் இருப்பாங்க. யாராவது நம்மளை வந்து காப்பாற்ற மாட்டாங்களா? ஒரு பக்கம் மிகப்பெரிய சுவர்களும் கற்களும் உடம்பு மேலே ஏறி இறங்கி உடம்பை அழுத்திக்கிட்டு நசுக்கிக்கிட்டு இருக்கும். இன்னொரு பக்கம் மீதி உடம்பு சாகவும் முடியாமல் உயிரோடு மீளவும் முடியாமல் அந்த நிலநடுக்கத்தில் வந்து வீட்டு இடிபாடுகளுக்கு இடையில் அவங்க கிடப்பாங்க. அந்த இடிஞ்சு போன கட்டட இடிபாடுகளுக்கு இடையில் புதஞ்சு கிடப்பாங்க. மேலே ஏகப்பட்ட ஒரு மாடி கட்டிடங்கூட விட அந்த பூமி நிலநடுக்கத்தில் விழுந்து கிடக்கும். பெரிய பெரிய மாடி கட்டிடம் கூட நிலநடுக்கத்தில் விழுந்து கிடக்கும். அடியில் மாட்டிக்கிட்டு இருப்பாங்க மனுஷங்க. ஆனால் அதுக்கு மேலே வந்து ஏகப்பட்ட கற்குவியல்கள் இருக்கும். ஒரு 100 அடி உயரத்துக்கு 50 அடி உயரத்துக்கு கற்குவியலாக இருக்கும். அப்போ அடியில் கிடக்கிறவங்கள வந்து அடியில் யாராவது கிடக்குறாங்களாங்கிறது கூட இந்த காப்பாற்றுறவங்களுக்கு தெரியாது. கத்த கூட முடியாத அளவுக்கு மயங்கி போய் கூட கிடப்பாங்க. சாப்பிடவே முடியாமல் 2-3 நாளாக காற்று கிடப்பாங்க, நம்மளை யாராவது காப்பாற்ற மாட்டாங்களா அப்படின்னு. இந்த மாதிரி கொடூரமான அனுபவங்கள் நிறைந்த உலகமாக இருக்கிறது. நாம் அந்த மாதிரி கொடூரமான அனுபவங்களை போய் வேடிக்கை பார்க்குறதுக்கு ஆசைப்படுறோம். கொடூரமான அனுபவங்களை போய் தேடி போகிறோம். இப்போ இந்த நிலநடுக்கம்லாம் பார்த்தீங்களா, நிலநடுக்கம், அந்த கட்டிடங்கள் இடிஞ்சு போகிறது, அப்போது அப்போ பயமாக இருக்குது. ஒவ்வொரு நாளும் நம்ம இந்த கட்டிடத்துக்குள்ளே இருக்குமே தவிர ஒரு வீட்டில் இருக்கிறோம், இதில் வந்து சந்தோஷப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே கிடையாது. இது வந்து நமக்கு பயமாக இருக்குது. இந்த ஒரு நம்பிக்கையில் தான், குருட்டு நம்பிக்கையில் தான் இந்த காங்கிரீட் வீடுகளில் வசிக்க வேண்டியதாக இருக்கிறது. நிலநடுக்கம் வந்துச்சுன்னா என்ன ஆகும்னே சொல்ல முடியாது. இதுக்கு இடையில நாம் எப்படி சாவோம், கொடூரமாக சாகப்படுவோம். அப்போ அந்த மஞ்சுமல் பாய்ஸுங்கிற அந்த படத்தில் நீங்கள் அந்த குணா குகையில் அந்த அவங்க சந்தித்த அந்த அனுபவம் இருக்குல்ல, அது யாருக்கு வேணாலும் நடக்கலாம். அப்போ நம்ம தான் கொடைக்கானலுக்கு போகலையே, நம்ம தான் அந்த குணா குகை கிட்டேயே நம்ம போகலையே, ஆக நம்ம அதுலேருந்து தப்பிச்சிட்டோம் அப்படின்னு மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. நம்ம ஒவ்வொருத்தரும் குணா குகைக்குள்ளே தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். குணா கேவில் தான் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கோம். எல்லாருமே இந்த காங்கிரீட் கட்டடங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த குணா குகையோட கொடூரமான அனுபவங்களை உங்களுக்கு சொல்லித்தர்றதுக்காக என்றைக்கும் காத்துக்கிட்டே இருக்குது. நிலநடுக்கம் வந்ததுன்னா, ஒரு கடுமையான நிலநடுக்கம் வந்ததுன்னா அந்த குணா குகையை விட பல மடங்கு கொடூரமான ஒரு அனுபவத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த மஞ்சுமல் பாய்ஸ் அவங்க அந்த அதில் ஒருத்தன் கீழே விழுந்து கிடந்து குகைக்குள்ளே விழுந்து பாதிக்கப்பட்டாங்களோ, அதை விட கொடூரமான பாதிப்பு நம்ம ஒவ்வொருத்தரோட தலைக்கு மேலேயும் இருக்குது. அது என்னைக்கு வேணாலும் அது இருக்கலாம். அது இன்றைக்கி நிறைய பேருக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்போ சமீபத்தில் கூட வெளிநாட்டில் வந்து அது எங்கே சரியாக அந்த நாடு தெரில, பெரிய நிலநடுக்கம் ஏற்பட்டு 10,000 20,000 பேர் செத்து போயிட்டாங்க இந்த நில இடிபாடுகளுக்கு இடையில். எப்படி அங்கே எத்தனை பேர் உயிரோடு புதஞ்சி சாகவும் முடியாமல் பொழைக்கவும் முடியாமல் யாரும் வந்து காப்பாற்றவும் முடியாமல் கடைசியில் வந்து உயிரை விட்டவங்க, காப்பாற்றவே முடியாமல் கண்டு கூட பிடிக்க முடியாமல் உயிரை விட்டவங்க நிறைய பேர் இருந்திருப்பாங்க. அப்போ கொடூரமான அவங்க இந்த உலகத்தில் நிறைய இது மாதிரி கொடூரமான சாவுகள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்போ நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகம்னு நம்ம சொல்கிறோம்ல, இதெல்லாம் வந்து மண்ணள்ளி தலையில் போட்டுக்கிற மாதிரி தான்.
மோசமான ஒரு உலகம். இதை நினச்சி கண்டிப்பாக நீ பெருமைப்படாதீங்க. நான் சொல்கிறேன்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுதுங்கிறது இதனால தான். இந்த மாதிரி காரணங்கள், வலுவான காரணங்கள் இருக்குது. நீங்கள் என்ன இவன் வந்து நெகட்டிவாக பேசுகிறான், எதிர்மறையாக பேசிகிட்டு இருக்கான் அப்படின்னு, நான் ரொம்ப நேர்மறையாக பேசிகிட்டு இருக்கேன், ரொம்ப சரியாக பேசிகிட்டு இருக்கேன். நான் தான், நீங்கள் தான் தப்பாக யோசிக்கிறீங்க. நான் சரியாக யோசித்தனால தான் என்னால் சரியாக அதை கண்டுபிடிக்க முடியுது. இந்த உலகம் கண்டிப்பாக மோசமான உலகம், அழிய வேண்டிய உலகம் தான். கண்டிப்பாக இதற்கு மிகப்பெரிய வரவேற்பு இருக்குது அப்படிங்கிறத நல்லா தெரிஞ்சுக்க. வரவேற்கக்கூடிய ஒரு விஷயத்தை தான் கண்டுபிடிப்பாளர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எதை கண்டுபிடிச்சா அந்த மக்கள்கிட்டருந்து வரவேற்பு கிடைக்கும் அப்படின்னு கண்டுபிடிக்கும் போது நான் ஒரு புதிய உலகத்தையே கண்டுபிடிக்கிறேன். இந்த உலகம் அழிஞ்சு போச்சுன்னா அந்த மக்கள் வரவேற்பாங்க. அவ்வளோ ஆபத்து நம்ம தலைக்கு மேலே. நம்ம வீடு காங்கிரீட் வீடுங்கிற பேரில் நம்ம கட்டி வச்சுருக்கோம் பாருங்கள், உலகம் முழுக்க காங்கிரீட் வீடுகள். குடிசையில் இருந்தால் கூட நிலநடுக்கம் வந்தால் நீ தப்பிச்சிடலாம். அதாவது நல்லா சொகுசாக வாழலைன்னா கூட பரவாயில்லைங்க, கொடூரமான ஒரு சாவை நம்ம சந்திக்கவே கூடாது. ஒரு கொடூரமான சாவை நம்ம சந்திக்கக்கூடாது. உதாரணத்துக்கு எப்படின்னா, இப்போ வந்து அந்த மஞ்சுமல் பாய்ஸுங்கிற அந்த படத்தில் குணா குகைக்குள்ளே ஒருத்தர் தவறி விழுந்துடுறாருல, ஒரு கொடூரமான ஒரு அனுபவம் தானே. அப்போ அந்த அனுபவத்தை நான் வந்து ஒருத்தர் வந்து சுகமாக வாழலைன்னா கூட பரவாயில்ல, சொகுசாக வாழலை, ஆடம்பரமாக வாழலை, நல்ல ஒரு சாப்பாடை நான் சாப்பிடலன்னா கூட பரவாயில்லைங்க. ஆனால் ஒருத்தர் அது மாதிரியான ஒரு கொடூரமான அனுபவத்தை சந்திக்கவே கூடாது. அதை நினச்சா தானே நமக்கு பயமாக இருக்குது. அது மாதிரி கொடூரம் இந்த நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த கட்டிடம் இருக்குல்ல, இது ஒரு நிலநடுக்கம் வந்ததுன்னா, இடிஞ்சு விழுந்ததுன்னா, இடிஞ்சு நம்ம வந்து அப்படியே நம்ம ஸ்பாட்லேயே செத்து போனால் கூட பரவாயில்ல. அந்த இழுத்துட்டு கிடந்து சாகவும் முடியாமல், உயிரோட வாழவும் முடியாமல், நம்மளை யாருமே நம்ம சத்தத்தை கூட கேட்க முடியாத அளவுக்கு நம்ம மேலே கட்டட குவியல்கள் கிடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். அது அப்போது நம்ம பொழைச்சா கூட நமக்கு ஏதோ கை காலெல்லாம் துண்டிக்கப்பட்டிருக்குன்னு கொடூரமான சாவு. அப்போ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நல்லா வாழலைன்னா கூட பரவாயில்லைங்க, நமக்கு நல்ல சாப்பாடு கிடைக்கலன்னா கூட பரவாயில்ல, பல நாட்கள் பட்டினியில் கூட வாழ்நாள் கடந்தாலும் பரவாயில்ல. ஆனால் கொடூரமான ஒரு சாவை நம்ம மட்டும் சந்திக்கவே கூடாது. கொடூரமான ஒரு சாவை மட்டும் நம்ம சந்திக்கவே கூடாது. சாவுலேயும் நல்ல சாவு இருக்குது. ஒரு இயற்கையாக வயசான பிறகு வாழ்ந்து முடித்து எப்படா சாகலாம் அப்படின்னு சாவை எதிர்பார்க்கிற ஒரு அனுபவம் இருக்குல்ல, அற்புதமான அனுபவம், அதை அடையணும். ஒரு வயசாகி போச்சுன்னா நம்ம சீக்கிரம் செத்துடணும். ஒரு 100 வயசு 120 வயசு ஆயிடுச்சுன்னா சீக்கிரம் சாகணுங்கிற அந்த ஆசை தான் நமக்கு சாகணுங்கிற ஆசை வரும். சாவு கூட ஒரு ஆசை தான். பிறக்கணும்னு அப்படிங்கிறது கூட ஒரு ஆசைங்கிற மாதிரி, வாழணுங்கிறது ஒரு ஆசை, அது மாதிரி சாகணுங்கிறது கூட ஒரு ஆசை தான். ஆசைப்பட்டு சாகணும். இந்த மாதிரி இந்த மாதிரி கொடூரமான அனுபவம், கொடூரமான வலிகளை சந்தித்து சாகக்கூடாது. அப்படின்னா இது மனுஷங்க பண்ண குற்றங்களுக்கு கிடைச்ச தண்டனை தான். இந்த நிலநடுக்கம்லாம் இருக்குது. இதனால் நீ ஒரு குடிசையில் வாழ்ந்தால் நிலநடுக்கம் ஒன்றுமே பண்ண போகிறதில்ல.
குடிசையில் வாழ்ந்தால் நிலநடுக்கத்துலேருந்து நீ தப்பிச்சிடலாம். ஆனால் அதுலேயும் மாட்டிக்க வேண்டியிருக்கும். பூமி ரெண்டாக பொளந்துரும். பொளக்கும்போது அந்த அந்த ரெண்டாக பொளக்கும்போது அந்த இடிபாடுகளுக்கு இடையில நீ உள்ளே போயிடக்கூடாது. ரெண்டாக வெடிச்சிரும். பூமி ரெண்டாக வெடிக்கும். பூமி ரெண்டாக வெடிக்கணும்னா அந்த நிலப்பரப்பில் ரெண்டு அப்படி கோடு விழும், ஒரு பள்ளம் விழும். இது அதுக்குள்ளே போய் நீ மாட்டிக்கக்கூடாது. அப்போ அதுலேயும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஆனாலும் இந்த கட்டிடங்களுக்குள்ளே நம்ம வாழ்கிறோம் பார்த்தீங்களா, காங்கிரீட் கட்டிடம், அது போன்ற ஒரு ஆபத்து நீங்கள் வந்து ஒரு காடுகளில் குடிசையில் வாழும்போது ஒரு நிலநடுக்கம் ஏற்படுதுன்னா அப்போ உங்களுக்கு ஏற்படுகிற ஆபத்து ரொம்ப பெருசாக ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு காடுகளில் ஒரு குடிசையில் வசிக்கிறீங்க, அப்போ நிலநடுக்கம் வருதுன்னா அதனால 99% நம்மளுக்கு பாதிப்பே கிடையாதுங்க. ஆனால் இந்த இந்த இப்போ நம்ம இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்துட்டுருக்கோம்ல, இதனால் நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுன்னா, ஒரு கடுமையான நிலநடுக்கம் ஏற்பட்டுச்சுன்னா 1% கூட உனக்கு தப்புறதுக்கு வாய்ப்பு கிடையாது. 99% தான் 99% நீ சாவறதுக்கு தான் வாய்ப்பு. அதுவும் கொடூரமான சாவர சந்திப்பதற்கு தான் உனக்கு வாய்ப்பே தவிர 1% பாதுகாப்பாக பொழைக்கிறதுக்கு தப்பிச்சு ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னா இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அப்படிப்பட்ட ஒரு கொடூரமான உலகத்தில் வாழ்ந்துக்கிட்டு நான் அதை சாதிக்கணும் இதை சாதிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இந்த 2040 இந்த இயந்திர அறிவியல் உலகம் அழிய போகுது, செயலிழக்க போகுதுங்கிற ஒரு நல்ல செய்தியை சொன்ன எனக்கு நீங்கள் என்ன பரிசு கொடுக்க போகிறீங்க? தெரில என்ன கொடுப்பீங்கன்ட்டு.